சிரிக்கும் சூனியக்காரி கதை. ஒரு மலைக்குள் சின்ன சூனியக்காரி டோரா வாழ்ந்தாள். அவளுக்கு எப்பவும் எல்லாரையும் தொந்தரவு பண்றதுதான் பிடிக்கும். ஆனா அவள் எப்போ அப்ரா காடாப்ரா என்று மந்திரம் சொன்னாலும் வேடிக்கையாக ஏதோ தவறாகிவிடும். ஒரு நாள் அவ காட்டில குட்டி மிருகங்கள் விளையாடுற பாத்திட்டு அவங்கள தொந்தரவு பண்ண மழையை வரவைக்க நினைத்தாள். அப்ரா காடாப்ரா, மழை பொழியட்டும். ஆனா அது தப்பாகி போகி வானத்திலிருந்து மழை இல்ல, இட்லி பொழிந்தது. டோரா சிரித்துக்கொண்டே, அடப்பாவியே, இது சாப்பாட்டு மழை என்று ஓடினாள். அடுத்த நாள் காட்டிலுள்ள பறவைகளுக்கு இனிப்பு கொடுக்க நினைத்தாள். ஆனா அவளது மந்திரத்தால் பறவைகள் எல்லாம் பாடும் ரொட்டியாக மாறின. அதன் பிறகு டோரா முடிவு செய்தாள். இனி நான் நல்லதுக்காக மட்டும்தான் மந்திரம் சொல்லுவேன்னு. அவ நல்லதுக்காக மந்திரம் சொன்னப்போ அது தப்பாகல. அந்த நாளிலிருந்து டோரா குழந்தைகளுக்காக வண்ணமழை, சாக்லேட் பூக்கள், இசை மரங்கள் உருவாக்கும் நல்ல சூனியக்காரியாக மாறினாள்.